அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் 10ஆம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 26 நவம்பர் 2025. வளர்பிறை சஷ்டி இரவு மணி 8:18 வரைக்கும் இருக்கு. அதன் பின் சப்தமி. திருவோணம் நட்சத்திரம் இரவு மணி 10:40 வரைக்கும் இருக்கு. அதன் பின் அவிட்டம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். விருத்தி நாம யோகம், கௌலவகரணம், சுக்லபக்ஷ சஷ்டி விரதம், பூஜை எல்லாமே இன்னைக்கு தான். கரிநாளாக இருக்கிறதுனால முடிந்தவரை சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. ஸ்ரவண விரதம் இன்னைக்கு. ஆகஸ்ட் நாழிகை 28:36, தியாஜியம் நாழிகை 51:05. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் வளர்பிறை ஷஷ்டி, நேத்திரம் 1, ஜீவன் அரை. விருச்சகலக்ன இருப்பு நாழிகை 3:35, சூரிய உதயம் காலை 6:09. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். கர்க்கடக ராசியில குரு பகவான் வக்ர நிலைமையில், சிம்ம ராசியில கேது, துலா ராசியில புதன் சுக்கிரன், விருச்சிக ராசியில சூரியன் செவ்வாய், மகர ராசியில சந்திரன், கும்பராசியில சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிக்கு கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. ராசியை புதன், சுக்கிரன், சனி பார்க்கக்கூடிய ஒரு தன்மை, தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை, தொழில் ஸ்தானத்துல கோச்சார சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையான நன்மைகளும் நமக்கு இன்னைக்கு நடைபெறும். வீடு, மண்மனை யோகங்கள் உண்டாகும். தாயார், தாய்வழி உறவினர்களால் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடை. உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா தைரியமா தன்னம்பிக்கையோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்ளலாம். ரொம்ப சிறப்பா அற்புதமா அமைஞ்சிருக்கு. ஒரு நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியா நடந்து முடியும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எடுத்த காரியத்தை கொடுத்த நேரத்துல உங்களால செய்து முடிக்க முடியும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகங்கள், அதிர்ஷ்டங்கள், பாக்கியங்கள் இன்னைக்கு கண்டிப்பான முறையில உங்களுக்கு உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு பொன்னாள். எந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துட்டாலும் சில பேருக்கு இந்த சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு அப்படின்னு ஒரு பயம் இருந்தாலும் கூட ராசிநாதன் புத பகவானுடைய சஞ்சாரம் மிகப்பெரிய அனுகூலத்தை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. சில நேரங்கள்ல சில தடங்கல்கள் உண்டாகலாம். ஆனா அதனால உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு சேலஞ்சஸ் வந்தாலும் இன்னைக்கு நீங்க அதை ஓவர் கம் பண்ணி எடுத்த காரியத்தை ரொம்ப அழகா அற்புதமா நீங்க செஞ்சு முடிப்பீங்க. அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து ஒரு பெரிய முன்னேற்றங்கள் வந்து சேரும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான பணிச்சுமை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. கர்க்கடக ராசி என்பவர்களே, தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பயம் நீங்கி ஒரு தெளிவு ஏற்படும். எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்க பார்க்கலாம். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். பொதுவாக இன்றைக்கு இந்த சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே நமக்கு விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே விலகும். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்ணினாலும் மற்ற கிரகங்களுடைய இருப்பு நமக்கு அனுகூலத்தை கொடுக்கிறது. முக்கியமா நம்முடைய தொழில் ஸ்தானம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப வலுவா அமைஞ்சிருக்கு. நிச்சயமா தொழில் உத்தியோகத்துல ஒரு மிகப்பெரிய முன்னேற்றங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கு இன்னைக்கு ஏற்படலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் இன்று ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய விஷயங்களை இன்று நீங்கள் முயற்சிப்பீர்கள். அதற்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கின்றது. தொழில் உத்தியோகத்திலலாம் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வீடு, மண், மனை யோகங்கள் அற்புதமான முறையில உங்களுக்கு அமையும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். இழுபறியா இருந்த பல காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் நமக்கு நிலவும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் மாற்றம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களே, தைரியமா தன்னம்பிக்கையோட இன்றைய நாளிலே நீங்கள் எதிர்கொள்ளலாம். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்க போகுது. 9 குடையவர் 9ஆம் இடத்தை பார்க்கிற தன்மை ரொம்ப அற்புதம். அது மாதிரி 2, 5 குடையவர் 9ஆம் இடத்துல இருக்கிறது, 1 குடையவர் நம்மளுடைய ராசியில் இருப்பதெல்லாம் ஒரு பெரிய சிறப்பு. இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இன்று ஏற்படும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். புதிய மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா சுபவிரய செலவுகள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மனசுக்குள்ள ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அதை நீங்கள் ரொம்ப நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. எல்லா விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு ஒரு பெரிய ஒரு யோகத்தை, ஒரு மாற்றத்தை நமக்கு கண்டிப்பான முறையில் வாரி வழங்கும் அப்படின்னு நாம் இன்னைக்கு நம்பலாம். வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்கொள்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே சுயசாரம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது உள்ளபடியே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நமக்கு கண்டிப்பான முறையில கொடுக்கும். பிரிந்திருந்த குடும்பம்லாம் மீண்டும் ஒன்று சேரும். உங்களால் மற்றவாளுக்காக வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடந்து முடியும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். ஸ்ரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கும்பராசி அன்பர்கள் சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு பெரிய அங்கீகாரம் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா விஷயங்களிலுமே இருக்கக்கூடிய இந்த தேக்க நிலை என்பது மாறும். கடன் பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நீங்க ஒரு பெரிய முன்னேற்றத்தை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட உங்களால எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட முடியும். தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. மீனராசி அன்பர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும். 5ஆம் இடம் வலிமையா இருக்கு, 9ஆம் இடம் வலிமையா இருக்கு, 11ஆம் இடம் ரொம்ப ரொம்ப வலிமையா அமைஞ்சிருக்கு. ஸோ தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்தெல்லாம் இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் நல்லபடியா நடந்து முடியும். ஒரு வரவேண்டிய பணபாக்கிகள்லாம் நமக்கு இன்னைக்கு வசூலாகும். குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் பாக்கியம் கிடைக்கப்பெறுவீர்கள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். அது மாதிரி கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். சுபகாரிய தடைகள் நீங்க பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, இல்லை not reachable இருக்குது, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களை தொடர்பு கொள்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.